ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு புது சட்டத்தை பத்தி பார்க்க போறோம். BNS 85. இது ஜூலை 2024 அன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கல்யாணம் ஆக போற, கல்யாணம் ஆன பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சட்டம். 2023ல ப்ரொபோஸ் பண்ணப்பட்டு அமலுக்கு வந்த இந்த சட்டம் இபிகோ, அதாவது ஐபிஎஸ் அந்த ஆக்ட், இந்தியன் பீனல் கோடை வந்து ரீப்ளேஸ் பண்ணி இந்த சட்டம் வருது. ஏற்கனவே இருந்த இபிகோ 498 பிரிவு ஏவை இது ரீப்ளேஸ் பண்ணுது. ஓகேவா? இதுல வந்து என்னன்னா, கல்யாணம் ஆகி வர அந்த வைஃப், அவங்க இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஹஸ்பண்டோடைய ரிலேட்டிவ்ஸ், இவங்க வாழ வந்த பெண்ணை தற்கொலைக்கு தூண்டினாலோ, இல்லை வந்து பிசிக்கல் அண்ட் மென்டல் டார்ச்சர் பண்ணாலோ, இல்லை காயங்கள், உயிர் போற மாதிரி காயங்கள், சாதாரண கை கால்களில் ஏற்படுற காயங்கள் கூட இதுல உள்ள லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. வரதட்சணை கேட்டு மிரட்டுறதோ, இல்லை இங்க கையெழுத்து போடு, நீங்க சீக்கிரம் போய் பணம் வாங்கிட்டு வா, அந்த மாதிரி கோவர்ஷன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. அப்படின்னா மிரட்டுறது. ஸோ ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸும், ஹஸ்பண்ட் மட்டும் இல்லை, ஹஸ்பண்டோட ஃபுல் ஃபேமிலி இதுல அக்கௌண்டபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாத்தனாரு, மாமனாரு, யாராவது ஒருத்தர் வாழ வந்த மருமகளை மனசு நோகிற மாதிரியோ இல்ல பிசிக்கல் டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் பண்ணீங்கன்னா 3 வருஷம் அரெஸ்ட், கடுங்காவல் தண்டனை பிளஸ் ஃபைன் அனுபவிக்க ரெடியா இருங்க.
எங்க கிட்ட முறைச்சிட்டிய ஈவ்டீசிங் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மாமியார் கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மகளிர் அமைப்புல சொல்லி உங்களை உள்ளதள்ளி நசுக்கிடுவோம்.
இது வந்து ஒரு நான் பெயிலபிள் வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாமீன் உங்களால அப்ளை பண்ண முடியாது. அது போக உங்க மேல எஃப்ஐஆர் போடப்பட்டு நீங்க வந்து அரெஸ்ட் வாரண்டே இல்லாம போலீசால இந்த சட்டத்தை பயன்படுத்தி உங்களை அரெஸ்ட் பண்ண முடியும். சோ பெண்களே நினைச்சாலும் சரி, இப்ப நாளைக்கே வந்து உன் புருஷன் வந்து இப்படி நீயே ஜெயில கொண்டு போய் போட்டியேன்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணையே நாளைக்கு கொண்டு போய் வாபஸ் வாங்க வச்சு வைக்கலாம்னு அந்த ட்ரைலாம் பண்ணாதீங்க. கம்ப்ளைண்ட் வாபஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்த சட்டத்துல கிடையாது. So once done is done. So உங்களுடைய மருமகளை நல்லா நடத்துங்க. அவங்க மனசு நோகிற மாதிரி வச்சீங்கன்னா ஜெயில் கன்ஃபார்மு. ஸோ இதே மாதிரியான தொடர்ந்து சட்ட அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆண்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு சட்டம்லாம் இது வரைக்கும் வரல, வந்தா சொல்றேன். சப்ஸ்கிரைப்.